வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தற்போது நாம் இளம் போதகர்களாகிய தீமோத்தேயு, தீத்துவுக்கு பவுல் எழுதிய போதக கடிதங்களை கற்று வருகிறோம். இப்போதக கடிதங்கள் திருச்சபையில் கடைபிடிக்க வேண்டியவற்றை நமக்கு போதிக்கிறது. திருச்சபையின் நோக்கத்தையும் அதன் முன்னுரிமைகளையும் பவுல் தீமோத்தேயுக்கு கூறின போது அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிகிற அறிவை பெற வேண்டும். இக்காரியத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். இதுவே தேவனின் பிரதான திட்டமாய் இருக்கிறது என்பதே ஆகும். தேவனின் இத்திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் பவுலை பொறுத்த மட்டும் திருச்சபையானது சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அறிவிக்கப்பட வேண்டிய சுவிசேஷம் ஜெபத்துடன் அறிவிக்கப்பட வேண்டும். தேவன் அனைத்து மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதையே விரும்புகிறார். ஆகவே திருச்சபையின் ஒவ்வொரு அங்கத்தினரும் சமுதாயத்திற்குள் சென்று வாழ்க்கையில் மாற்றம் பெற்றிராத மக்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அதற்காக தேவன் திருச்சபை மக்களை வரங்களால் நிரப்புவார். திருச்சபையின் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். அதன் மூலம் தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். தேவ திட்டத்திற்கு முதன்மையான காரணமாய் இருப்பது சுவிசேஷம். இச்சுவிசேஷத்தை குறித்த காரியங்களை மேலும் இங்கே பவுல் குறிப்பிடுகிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்கள். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இந்த வசனங்கள் சுவிசேஷத்தை பற்றிய தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறது. இவ்வசனங்களில் பவுல் தேவனுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள மத்தியஸ்தரை பற்றி பேசுகிறார். இந்த மத்தியஸ்தரை குறித்து இயேசு கிறிஸ்து யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கூறுகிறார். இதே உண்மையை பேதுரு அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் கூறுகிறார். யோவான் சுவிசேஷத்தில் இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் தேவனிடத்திற்கு வரான் என்று கூறுகிறார். அப்போஸ்தலர் புத்தகத்தில் அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே இயேசுவுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வாசிக்கிறோம்.
ஆகவே ரட்சிப்பு அடைவதற்கு உலகில் அநேக வழிகள் இல்லை. ஒரே வழி, ஒரே மார்க்கம் மட்டுமே இருக்கிறது. அந்த வழி இயேசுவே. இந்த உண்மையை இயேசு கிறிஸ்து கூறுகிறார். பேதுரு கூறுகிறார், பவுலும் கூறுகிறார். ரட்சிப்பு இயேசுவால் மட்டுமே கிடைக்கும். இதற்காகவே நான் அப்போஸ்தலனாகவும் போதகராகவும் நியமிக்கப்பட்டேன் என்று பவுல் கூறுகிறார். இதை கூறிய பவுல் தீமோத்தேயுவிடம் சொன்ன காரியம், தீமோத்தேயுவே, நீயும் இந்த நோக்கத்திற்காகவே போதகராக நியமிக்கப்பட்டுள்ளாய் என்று கூறினார். பவுல் எழுதிய போதக கடிதங்களிலே அவர் கூறிய மற்ற நடைமுறை காரியங்களையும் நாம் சிந்திப்போம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பன்னிரெண்டாம் வசனம் வரை. ஸ்திரீகள் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாய் இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதியாய் இருக்க வேண்டும். இந்த வசனங்களினால் அநேக பெண்கள் பவுலை ஆண் வர்க்கவாதி என்று அழைக்கிறார்கள். இவ்வசனங்களின் உள்ளான கருத்துப்படி பவுல் பெண்கள் உபதேசிப்பதற்கு தடை செய்யவில்லை. அநேக பெண்களுக்கு போதிக்கும் வரம் இருக்கிறது. பெண்கள் பிரசங்கிப்பதற்கும் தீர்க்கதரிசனம் கூறுவதற்கும் பவுல் தடை விதிக்கவில்லை. மாறாக அவர்கள் தேவ ஊழியத்தில் ஈடுபடும் போது எவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பவைகளையே அறிவுரையாக கூறுகிறார். மற்ற கடிதங்களில் கூறிய ஒரு காரியத்தை இங்கும் பவுல் கூறுகிறார். குடும்பத்திலும் திருமண வாழ்க்கையிலும் ஒரு தெய்வீக அமைப்பு ஒன்று இருக்கிறது. கிறிஸ்து வீட்டிற்கும் புருஷனுக்கும் தலைவராயிருக்கிறார். புருஷன் ஸ்திரீக்கு தலைவனாயிருக்கிறான். கிறிஸ்து திருச்சபையை மேற்பார்வையிட்டு திருச்சபையின் மேய்ப்பராய் இருப்பது போல புருஷனும் மனைவிக்கு மேற்பட்டவனாகவும் குடும்பத்தின் மேய்ப்பனாகவும் இருப்பார். மேலும் புருஷர்கள் திருச்சபையை மேற்பார்வையிட வேண்டும் என்று கூறுகிறார். இதன் மூலம் பவுல் புருஷர்களுக்கு சொல்வது என்னவென்றால், கிறிஸ்து திருச்சபைக்கு மேய்ப்பராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் குடும்பத்திற்கு மேய்ப்பராய் இருங்கள். இது கிறிஸ்து நமக்கு கற்பித்த மாதிரி. அந்தபடியே மனைவியானவள் கிறிஸ்துவை சபைக்கு மேய்ப்பனாக ஏற்றுக்கொண்டது போல தங்களுடைய புருஷர்களை வீட்டிற்கும் தங்களுக்கும் மேய்ப்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கிறிஸ்து நமக்கு கற்பித்த முன்மாதிரி என்று கூறுகிறார். பவுலின் இக்கருத்துக்களை பேதுரு அப்போஸ்தலனும் தமது நிருபத்திலே கூறியுள்ளார். வேதாகமத்தின்படி வீட்டின் பொறுப்புகளும் திருச்சபையின் பொறுப்புகளும் புருஷர்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பாகும். விசுவாசிகளின் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காரணம் பெண்களின் கீழ்ப்படியாமை அல்ல, மாறாக திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பவர்கள் புருஷர்களே. ஏனென்றால் கிறிஸ்து திருச்சபைக்கு மேய்ப்பராய் இருந்தது போல புருஷர்கள் தங்கள் குடும்பத்திற்கு மேய்ப்பராய் இருப்பதில்லை. ஆக புருஷர்கள் கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்றாமல் போவதனாலேயே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகிறது. புருஷர்கள் தங்கள் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டிய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றாவிட்டால் குடும்பம் பிரச்சனை நிறைந்ததாகத்தான் இருக்கும்.
நாம் ஏற்கனவே அறிந்தபடி தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் திருச்சபைகளின் ஒழுக்கங்களை எடுத்து கூறுகிறது. ஆகவே இங்கு பவுல் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரியானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை என்று கூறுகிறார். ஸ்திரியானவள் செய்யக்கூடாத இரண்டு காரியங்களை நாம் இங்கு காண்கிறோம். ஒன்று, அவள் உபதேசிக்கக்கூடாது. இரண்டாவது, புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தக்கூடாது. பழமைவாதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மக்கள் பவுலின் இக்கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது தற்கால நடைமுறை கலாச்சாரத்திற்கு ஏற்றது அல்ல என்று கூறுவார்கள். நாம் என்றைக்குமே கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், வேதாகமத்தின் சத்தியமானது ஒவ்வொருவரின் ஒப்புதலுக்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்க முடியாது. வேதாகமத்தில் உள்ள உண்மைகளை, சத்தியங்களை மாற்றி அமைக்கக்கூடாத உண்மைகளாக பார்க்க வேண்டும். இந்த சத்தியமானது அநேக திருச்சபை தலைவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததாய் இருக்கிறது. அவர்கள் அக்கால பெண்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாய் இருந்திருக்க வேண்டும். ஆகவே தான் பவுல் இவ்விதமாய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் என்று கூறுகிறார்கள். உண்மையிலேயே வேதாகமத்தை நாம் படிக்கும்போது கலாச்சார காரணிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனாலும் கலாச்சார காரணிகளை முன்வைத்து வேத சத்தியங்களையும் மனிதனுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் நாம் மறுக்க முடியாது. ஆனால் தேவனுடைய பார்வையில் ஆண்களும் பெண்களும் சமநிலையில் இருக்கிறார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. வேதாகமம் பெண்களை உயர்வான நிலையிலே வைக்கிறது. ஆனால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள பொறுப்புகளை வேதாகமம் வேறுபடுத்தியே காட்டுகிறது. வேதாகமத்தின்படி ஆண்கள் ஆண்கள்தான், பெண்கள் பெண்கள்தான். இந்த வேற்றுமையை யாராலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இருவர்களும் ஒரே தன்மையோடு வாழ்வோமானால் இருவர்களில் ஒருவர் உலகத்தில் உருவாக்கப்பட்டது அவசியமற்றதாய், தேவையற்றதாய் தோன்றுகிறது. தேவன் மனிதர்களை ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்தார். இருவருக்கும் வேறுபட்ட வேலைகளையும் பொறுப்புகளையும் கொடுத்தார். ஆண்களுக்கு குறிப்பிட்ட பொறுப்புகளை கொடுத்தார். அதேபோல் பெண்களுக்கு குறிப்பிட்ட பணிகளையும் பொறுப்புகளையும் கொடுத்தார். நம்முடைய கலாச்சாரத்தின் மாற்றத்திற்கு ஏற்றவாறு தேவன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விதமான பொறுப்புகளையும் பணிகளையும் கொடுக்காமல் வேதாகமத்தில் கூறப்பட்டவைகளை செய்யும்படி நமக்கு போதிக்கிறார். இன்றைய கலாச்சார சூழ்நிலையில் அநேக பெண்கள் ஆண்களின் பணிகளை செய்யவும், அதுவும் ஆண்களை விட சிறப்பாக செய்யவும் முயற்சிக்கிறார்கள். அதற்காக உழைக்கவும் செய்கிறார்கள். பெண்களிடையே காணப்படும் இப்படிப்பட்ட தன்மை தேவன் கொடுத்த ஆண் பெண் வேற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்கள் பெண்களிடையே பொறுப்புகளின் அடிப்படையில் காணப்படும் வேற்றுமை திருச்சபையின் வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் ஏற்றனவாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவான வாழ்க்கையில் பார்ப்போமானால் ஆண்களிடையே காணப்படும் ஆண்மைத்தன்மை காரணமாக ஆண்கள் பெண்களால் கவர்ச்சிக்கப்படுகிறார்கள்.
பெண்மை தன்மை கொண்ட ஆண்கள் பெண்களால் கவர்ச்சிக்கப்படுவதில்லை. இதுபோலத்தான் ஆண்களும் பெண்களிடம் காணப்படும் பெண்மை தன்மைகளால் கவரப்படுகிறார்கள். காரணம், தேவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைக்கும்போது நடுநிலையான பால் தன்மையில் படைக்கவில்லை. இருவருக்கும் வேறுபட்ட ஆண்பால் பெண்பால் தன்மைகளை கொடுத்தார். அதேபோல் தேவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபட்ட வித்தியாசமான பொறுப்புகளை கொடுத்தார். மனிதன் என்றுமே பிள்ளை பெற்றெடுக்கும் தன்மை பெற முடியாது. அவ்விதமான தன்மையில் தேவன் ஆணை படைக்கவில்லை. திருச்சபைகளின் பணிகளில் பெண்களுக்கு பங்கு உண்டு. அவர்களுக்கென்று ஊழியம் இருக்கிறது. ஆனால் திருச்சபை கூடி வரும்போது திருச்சபையின் முன்னிலையில் ஆண்கள் கூடியிருக்கும் கூட்டத்தில் பெண்கள் பிரசங்கிப்பது, திருச்சபைக்கு அறிவுரை கூறுதல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வேத அறிஞர் ஒருவர் கூறுகிறார். அவரின் கூற்றுப்படி பெண்களின் இச்செயல் வேதாகம சத்தியத்திற்கு புறம்பானதாகும். இக்கருத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் திருச்சபை ஊழியத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று கூறிவிட முடியாது. தேவன் அவர்களுக்கும் ஊழியங்களை கொடுத்திருக்கிறார். ஆண்கள் கூடியிருக்கும் சபைக்கு முன்பதாக மட்டுமே பெண்கள் போதிக்க கூடாதே தவிர அவர்கள் உபதேசிக்கும் பணியில் ஈடுபடக்கூடாது என்று வேதாகமம் எங்கும் சொல்லவில்லை. திருச்சபையின் சட்டத்தின்படியும் திருச்சபையின் கண்காணிப்பிலும் பெண்கள் தாராளமாக ஊழியத்தில் ஈடுபடலாம். திருச்சபையின் போதகர் தான் நினைத்த அனைத்து காரியங்களையும் செயலாற்றிவிட முடியாது. மூப்பர்களுடைய ஆலோசனையின்படியும் திருச்சபை மக்களின் உதவியினால் மட்டுமே திருச்சபையின் வளர்ச்சியில் முன்னேறி செல்ல முடியும். திருச்சபையில் பணிபுரியும் ஒவ்வொரு மூப்பர்களும் போதகரும் திருச்சபைக்கும் தேவனுக்கும் கணக்கு ஒப்புவிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஊழியத்தில் ஒவ்வொருவரும் நம்முடைய உயர் தலைவர்களின் கண்காணிப்பில் இருக்கிறோம். அதே போலத்தான் ஒவ்வொரு பெண்களும் ஆண்களின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். திருச்சபையின் ஊழியத்தில் பெண்களின் பங்கை அறிந்த நாம் திருச்சபையில் இருக்கும் மூப்பர்களின் தகுதிகளை சற்று சிந்திப்போம். மூப்பர்களின் தகுதிகளை குறித்தும் அவர்களின் பொறுப்புகளை குறித்தும் போதக கடிதங்கள் அநேக அறிவுரைகளை கூறுகிறது. ஆரம்பமாக மூப்பர் என்ற பொறுப்பில் இருக்கும் நபர்களுக்கு கொடுக்கப்படுகிற தலைப்புகளை நாம் பார்ப்போம். இத்தலைப்பு திருச்சபைக்கு திருச்சபை மாறுபடக்கூடியதாக இருக்கிறது. சில திருச்சபைகளில் மூப்பர் பேராயர் என்றும், சில திருச்சபைகளில் போதகர் என்றும், வேறு சில திருச்சபைகளில் மேற்பார்வையாளர் என்றும், மற்ற சில திருச்சபைகளில் மூப்பர் குழு எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் பணி என்னவென்றால் திருச்சபையை நிர்வகிக்க வேண்டும், திருச்சபையை மேற்பார்வையிட வேண்டும். வித்தியாசமான தலைப்புகளில் இவர்கள் அழைக்கப்பட்டாலும் இவர்களே கிறிஸ்துவின் சரீரமாகிய திருச்சபைக்கு மேய்ப்பர்களாக நியமிக்கப்பட்டார்கள். இவர்கள் மக்களுக்கு போதனைகள் செய்ய வேண்டும். திருச்சபையில் காணப்பட்ட மற்றொரு அலுவலக பொறுப்பு என்னவென்றால் உதவி ஊழியர். இவர்களை டீக்கன் என்று திருச்சபை மக்களாகிய நாம் அழைப்பது உண்டு. இவர்கள் திருச்சபையின் போதகருடன் இணைந்து திருச்சபையின் ஆவிக்குரிய காரியங்களில் ஈடுபடுவார்கள். சில திருச்சபைகளில் இவர்களும் உள்ளூர் திருச்சபையின் நிர்வாகத்தை பார்த்துக் கொள்வார்கள். மூலபாசையில் டீக்கன் என்பதற்கு வேலைக்காரன் என்று பொருள். இயேசுவும் டீக்கன் என்று அழைக்கப்பட்டார்.
பவுல் அப்போஸ்தலனும் தன்னை டீக்கன் என்று அழைத்தார். டீக்கன் என்ற வார்த்தைக்கு பெரிதாக மேம்படுத்தப்படும் ஒரு பொருள் ஊழியர். இந்த ஊழியர்களை பற்றி நாம் ஏற்கனவே அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தில் சில காரியங்களை கற்றுக்கொண்டோம். இந்த உதவி ஊழியர்கள் அப்போஸ்தலர்களின் ஊழியத்தில் உதவியாக இருப்பதற்கே நியமிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அப்போஸ்தலர்களின் ஊழிய பளு அதிகமானதால் உணவு நிர்வாக பணியை உதவி ஊழியர்களாகிய டீக்கன்மார்களிடம் கொடுத்துவிட்டு அப்போஸ்தலர்கள் ஜெபத்திலும் தேவ வசனத்தை போதிப்பதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர்களின் இந்த நிர்வாகத்தன்மையின் மேல் தேவன் மிகவும் பிரியமாயிருந்தார். அன்பானவர்களே, பொறுப்புகள் பெரிதல்ல. பொறுப்பேற்கும் மக்களின் வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய தகுதிகள், மாதிரியான வாழ்க்கை மிகவும் முக்கியம் என்று பவுல் கூறுகிறார். இன்றைய திருச்சபைகள் ஏன் எவ்வித பலனுமின்றி வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது? ஏனென்றால் திருச்சபை பொறுப்புகளில் உள்ள மக்களின் வாழ்க்கை திருச்சபையின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தகுதிகள், மாதிரியான வாழ்க்கை நிறைந்த மக்களின் நிர்வாகத்தில் சபை இருக்குமானால் திருச்சபையின் மூலமாக சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும். அந்த சுவிசேஷத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். போதகர்களாகிய தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் பவுல் எழுதிய கடிதங்களை போதக கடிதங்கள் என்று நாம் அழைக்கிறோம். திருச்சபை நிறுவுதலை குறித்தும் திருச்சபையை நிர்வகிப்பதை குறித்தும் இக்கடிதங்களில் பவுல் கட்டளை பிறப்பித்துள்ளதால் போதக கடிதங்கள் திருச்சபையின் ஒழுங்கை பற்றிய செய்திகளை கொண்டுள்ளது. இக்கடிதங்களின் மூலம் திருச்சபை தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகளை பவுல் இளம் போதகர்களிடம் பகிர்ந்து கொண்டார். விசேஷமான முறையில் திருச்சபை தலைவர்கள் ஆவிக்குரிய முறையில் முதிர்ச்சி பெற்றவர்களாயும் ஆவிக்குரிய தன்மைகளுடன் வாழ வேண்டும் என்றும் பவுல் கூறுகிறார். பவுல் கூறிய அநேக ஆலோசனைகளுள் ஒரு ஆலோசனை மிகவும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு வருகிறது. கண்காணியானவன் அல்லது மூப்பர் ஒரே மனைவியை உடைய புருஷனாய் இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். இந்த ஆலோசனையை அநேகர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக, ஒரு ஊழியர் திருச்சபை நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேறுபட்ட கலாச்சாரத்திற்கு சென்று ஊழியம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவரின் ஊழியத்தின் பலனால் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளாகிறார்கள். விசுவாசிகளான அநேக ஆண்கள் பல மனைவிகளை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஊழியக்காரர் என்ன செய்வார் என்று நினைக்கிறீர்கள்? இந்த கலாச்சார சூழ்நிலையில் கண்காணியானவன் ஒரே மனைவியை உடைய புருஷனாய் இருக்க வேண்டும் என்ற பவுலின் ஆலோசனையை உட்புகுத்த முடியாது. அப்படி உட்புகுத்துவோமானால் அந்த பகுதியிலே முதலாம் தலைமுறை விசுவாசிகளை நாம் என்றுமே காண முடியாது. ஆனால் நம்முடைய கலாச்சார சூழ்நிலையில் திருச்சபையின் கண்காணியானவன் ஒரே மனைவியை உடைய புருஷனாகவே இருக்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் திருச்சபையின் விசுவாசிகளில் ஒருவர் விவாகரத்தின் மூலம் இரண்டாம் திருமணம் செய்து ஒரே மனைவியோடு வாழ்வாரேயானால் அவர் திருச்சபையின் பொறுப்புகளிலே பங்கு வகிக்கலாம். விவாகரத்து பெறாமல் மறு திருமணம் செய்து கொண்டு ஒரு மனைவியோடு வாழ்ந்தால் அவருக்கு திருச்சபை பொறுப்புகளை கொடுக்கக்கூடாது.
திருச்சபையின் மூப்பர்களை காட்டிலும் திருச்சபை உதவி ஊழியர்களிடம் இருந்து எதிர்பார்க்கப்படும் தகுதிகள், எதிர்பார்ப்புகள், குணநலன்கள் மிகவும் உயர்வான நிலையில் இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். மேலும் ஆவிக்குரிய தலைவர்களின் மனைவிகளுக்கு இருக்க வேண்டிய தகுதிகளையும் பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். மனைவிகளின் தகுதிகள், பண்புகள் மூப்பர்களின் உதவி ஊழியர்களின் தகுதிகளை காட்டிலும் உயர்வானதாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பவுலின் இந்த யோசனைகள் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்தின் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய மனிதனின் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய குணாதிசயம், அவர் திருச்சபையை வழிநடத்தும் முறை ஆகியவற்றை விளக்குவதே இக்கடிதத்தின் நோக்கமாகும். திருச்சபையின் மூப்பர்கள், உதவி ஊழியர்கள், அவர்கள் மனைவிகள் ஆகியோரிடம் இருக்க வேண்டிய பண்புகளை பற்றிய காரியங்களை எடுத்துக் கூறும் போதக கடிதத்தின் இப்பகுதி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒருவேளை இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது மிகுந்த ஆர்வம் இல்லாமல் போனாலும் இந்த பகுதி வேதாகமத்தின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்றாகும். ஊழியக்காரர்களின் குணாதிசயங்களை குறிப்பிட்ட பவுல் நம்மை விசுவாசத்தை விட்டு பிரிக்கும் கொள்கைகளை குறித்த எச்சரிப்பு வார்த்தைகளையும் தீமோத்தேயுக்கு கூறினார். நியாயாதிபதிகளின் புத்தகத்தை படிக்கும்போது விசுவாசத்தை விட்டு பிரிக்கும் கொள்கைகளை குறித்து நாம் சிந்தித்தோம். பவுலும் இப்படிப்பட்ட கொள்கைகளை குறித்து சொல்வதை நாம் காண்கிறோம். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாக சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இங்கே விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போகும் தன்மை இரண்டு விதங்களில் ஏற்படும் என்று பவுல் கூறுகிறார். ஒன்று வஞ்சிக்கிற ஆவி, மற்றொன்று பிசாசுகளின் உபதேசம். முதலில் வஞ்சிக்கும் ஆவியை குறித்து சிந்திப்போம். ஆவிக்குரிய தன்மை பெற்றிருக்கும் அனைத்து காரியங்களும் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்பட்டது அல்ல. அநேகர் இதை புரிந்து கொள்ள வாஞ்சிப்பது கிடையாது. இயற்கைக்கும் அப்பாற்பட்ட நடைமுறை வாழ்க்கையிலே இல்லாத அதிசயப்படக்கூடிய ஒரு செயல் நடந்துவிட்டால் அச்செயலை பரிசுத்த ஆவியானவருடன் இணைத்து பேசுவது இப்போதைய வழக்கமாயிருக்கிறது. ஆவிகளின் உலகம் ஒன்று உண்டு, ஆனால் அவை அனைத்தும் பரிசுத்த ஆவி அல்ல. இந்த ஆவிகளின் செயலால் அநேகர் விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த வஞ்சிக்கும் ஆவிகள் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தில் இருந்து நம்மை பிரிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் மிகவும் எச்சரிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தை விட்டு நம்மை பின்வாங்கச் செய்யும் மற்றொரு காரியமாக பவுல் கூறுவது பிசாசுகளின் உபதேசம். இவை இப்போது கொள்கையாக மாறிவிட்டது. இது எங்கும் போதிக்கப்படுகிறது. திருச்சபையின் உபதேசம் முற்றிலும் வேதாகமத்தை சார்ந்ததாய் இருக்க வேண்டும். ஆகவே தான் இளம் போதகராகிய தீமோத்தேயுக்கு பவுல் ஒரு முக்கியமான அறிவுரை கூறுகிறார். இதை நாம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தீமோத்தேயுவே, உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய் என்கிறார்.
இவ்வசனத்தின் மூலம் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்வது என்னவென்றால், தீமோத்தேயுவே, தினந்தோறும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் உன்னையும் உன் போதனையையும் ஒப்பிட்டுப்பார். தேவனுடைய வார்த்தையின்படியே உன் வாழ்க்கை அமையட்டும். தேவ வார்த்தையானது உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இதை நீ தொடர்ந்து செய்யும்போது தீமோத்தேயுவே, உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய் என்கிறார். பவுலின் இவ்வசனத்தில் ஒரு உண்மை தெளிவாகிறது. முதலாவது, நாம் ரட்சிக்கப்படாமல் மற்றவர்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்த முடியாது. நம் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை கடைபிடிக்காமல் அதை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவும் கூடாது, எண்ணவும் கூடாது. இது பவுலின் முக்கிய ஆலோசனையாகும். இந்த ஆலோசனை தீமோத்தேயுக்கும் அவருடைய சபையில் இருந்த அனைவருக்கும் ரட்சிக்கப்பட உதவியாயிருந்தது. ஏனென்றால் இந்த உபதேசம் தேவனுடைய வார்த்தையை சார்ந்ததாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையையே நம்முடைய சித்தாந்தங்களாய் இருக்க வேண்டும். அவைகளையே நாம் நம்முடைய திருச்சபைகளில் போதிக்கவும் பிரசங்கிக்கவும் வேண்டும். நாம் இவ்வாறு செய்யும்போது பிசாசானவன் எவ்விதத்திலும் சந்தோஷப்பட மாட்டான். அவன் வேத வசனங்களை புரட்டி தவறான போதனைகளை புகுத்துவான். இதுவே பிசாசின் உபதேசங்களாய் இருக்கும். பிசாசின் உபதேசம் வேதத்தை சார்ந்ததாய் இருக்காது. வேதத்தில் கூறப்படாத அநேக காரியங்கள் மேல் நாம் இன்னும் நம்பிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். வேதாகமத்தில் இல்லாத முன்மொழிந்த கருத்துக்களின் அடிப்படையில் தேவ மக்களாகிய நாம் தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. மேலும் கற்பனையை அடிப்படையாக கொண்டு தேவ மக்களாகிய நாம் எச்செயலிலும் இறங்கவும் கூடாது. வேதத்தில் இல்லாத காரியங்களை மையப்படுத்தி நாம் வாழ்க்கையில் முக்கியத்துவங்களை தேடக்கூடாது. அப்படி செய்தல் பிசாசின் உபதேசம். இப்படிப்பட்ட உபதேசம் நம்மை சத்தியத்திலிருந்து விலகி போக பண்ணும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் மேலும் பல ஆழமான உபதேசங்கள் எழுதுகிறார். நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. ஒருவேளை தீமோத்தேயு இளம் வாலிபனாய் இருக்கும்போது உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்காக அதிக நேரம் செலவழித்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த இளம் போதகரை பார்த்து பவுல், தீமோத்தேயுவே, நீ செய்கிற உடற்பயிற்சி முக்கியம். உடற்பயிற்சினால் இவ்வுலக வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆனாலும் நீ செய்ய வேண்டிய மற்றொரு பயிற்சி உண்டு. அது தேவ பக்திக்குரியது. தேவ பக்திக்குரிய பயிற்சியில் நீ நிலைத்திருக்கும் போது இங்கு வாழ்கிற வாழ்க்கைக்கும் மட்டுமல்ல, வருங்கால வாழ்க்கைக்கும் உன்னை பிரயோஜனப்படுத்திக் கொள்வாய் என்ற அறிவுரையை கூறுகிறார். மேலும் அவர் கூறிய அறிவுரைகளை நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனம் வரை பார்க்கிறோம். கவனிங்கள், நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்கிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்து இவைகளிலே நிலைத்திரு.
தீமோத்தேயு போதகராக நியமிக்கப்பட்ட போது அவருக்கு கிடைத்த அனுபவத்தை பவுல் இங்கே ஞாபகப்படுத்துவதை நாம் காண்கிறோம். மூப்பராகிய சங்கத்தார் தீமோத்தேயுவின் தலையின் மேல் கைகளை வைத்தபோது அவர் ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். மூப்பர்கள் அல்லது திருச்சபை ஊழியர்கள் பிறர் தலைமேல் கைவைத்து ஜெபம் செய்வதில் அநேகர் நம்பிக்கை கொள்வதில்லை. ஆனால் வேதாகமத்தின்படி தீமோத்தேயுவின் வாழ்க்கையில் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. ஆகவே தான் பவுல், உனக்கு கொடுக்கப்பட்ட வரத்தில் அசதியாயிராதே, நீ வாசிக்கிறதிலும் புத்தி சொல்கிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையா இரு என்று சொல்கிறார். கிறிஸ்துவின் சரீரமாகிய திருச்சபை மக்களோடு எவ்விதமாக பழக வேண்டும் என்பதை குறித்த காரியங்களையும் தீமோத்தேயுவோடு பவுல் பகிர்ந்து கொண்டார். போதகர்கள் திருச்சபை மக்களுடன் அதிகாரபூர்வமான நட்பில் பழகக்கூடாது என்பதை பவுல் வலியுறுத்தி கூறுகிறார். திருச்சபையில் இருந்த ஒவ்வொரு அங்கத்தினர்கள் மேலும் பவுல் அக்கறை கொண்டவராய் இருந்தபடினால் விதவைகளை குறித்த காரியங்களையும் திருச்சபையில் அவர்கள் எவ்விதமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் இக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முதலாவது, விதவைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக கூறுகிறார். இரண்டாவதாக, விதவைகள் வீட்டிலேயே தெய்வ பக்தியுடன் நடந்து பழகும் போதுதான் திருச்சபையில் உள்ள ஒழுக்கத்திற்கு இசைந்து செல்ல முடியும் என்று கூறுகிறார். குடும்பத்தில் உள்ளவர்கள் விதவைகளை அக்கறையுடன் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை தாயானவள் விதவையாக இருக்கிறாள் என்றால் மகன் அவர்களை தயவாக பார்த்துக் கொள்ள வேண்டும். சில குடும்பத்தில் மாமியார் விதவையாக இருக்கிறார்கள் என்றால் மருமகன் அவர்களை மிகவும் தயவுடன் நடத்த வேண்டும். விதவைகளை குறித்து கரிசனை அற்றிருக்கும் ஆண்களை பவுல் தேவ பக்தி அற்றவர் என்றும் தேவனை நம்பாதவர் என்றும் கூறுகிறார். தனது குடும்பத்தில் உள்ள விதவையை கவனிக்காவிட்டால் அக்குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்களை விசுவாசிகள் என்று கூறிக்கொள்வதில் எவ்வித அர்த்தமும் இல்லை என்று பவுல் கூறுகிறார். இன்றைய சமுதாயத்தில் அநேகர் விதவைகளை பராமரிக்கும் இல்லங்களில் சேர்த்து விடுகிறார்கள். ஒருவேளை பராமரிக்கும் இல்லங்களில் அவர்களுக்கேற்ற சலுகைகள் கொடுக்கப்பட்டாலும் குடும்ப பாசம் கொடுக்கப்பட மாட்டாதே. சிலர் விதவைகளை பராமரிப்பு இல்லங்களில் சேர்த்துவிட்டு அவர்களை குறித்து கரிசனை அற்று இருப்பார்கள். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி இருந்தால் பவுல் அவர்களை பார்த்து கூறுகிற காரியம், அவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றாதவர்கள், தாங்கள் கிறிஸ்துவின் சீசர்கள் என்று தங்களை அழைக்கக்கூடாது என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார். விதவைகளை குறித்து கூறிய பவுல் திருச்சபையின் மூப்பர்களை குறித்தும் சில முக்கிய காரியங்களை தீமோத்தேயுவிடம் பகிர்ந்து கொள்கிறார். மூப்பர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய கனத்தை, மரியாதையை பவுல் முக்கியப்படுத்தி கூறுகிறார். மூப்பர்களின் நடத்தையை எவரேனும் குறைத்து பேசக்கூடாது, அவர்களின் நடத்தையை கேள்விக்குறியாக்கக்கூடாது என்பதை பவுல் வற்புறுத்தி கூறுகிறார். பவுல் ஐந்தாம் அதிகாரத்தில் கூறும் சிலவற்றை சற்று கவனிப்போம். மூப்பர்களை குறித்து ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குமேயானால் அக்குற்றத்தை தனியாக விசாரிக்காமல் சபையின் நடுவே விசாரிக்க வேண்டும். திருச்சபையின் ஒரு விசுவாசி மூப்பர் மேல் உள்ள குற்றச்சாட்டை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், அவரை தனியாக திருத்திக் கொள்ளுங்கள் என்றால் அது சரியான வழி அல்ல.
மூப்பர்கள் மேல் உள்ள குற்றத்தை சபையின் நடுவிலே விசாரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மூப்பர்கள் ஆவிக்குரிய தன்மையில் வளர முயற்சிப்பார்கள். மூப்பராய் இருப்பதன் தகுதி உயர்வாக எண்ணப்படும். இதன் மூலம் தகுதிகள் அற்ற விசுவாசத்தில் உறுதிப்படாத நபர்கள் மூப்பர்களாக மாறுவதை தடுத்து நிறுத்த முடியும். ஒருவேளை தீமோத்தேயுவுக்கு நெருங்கிய நண்பராக சில மூப்பர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு பாரபட்சம் காட்டக்கூடாது என்று பவுல் தீமோத்தேயுவை எச்சரித்துள்ளார். திருச்சபையின் மூப்பர் பாவம் செய்தால் அவர் கண்டித்து உணர்த்தப்பட வேண்டும் என்றும் பவுல் கூறுகிறார். அன்பானவர்களே, பவுல் தீமோத்தேயுவிடம் மூப்பர்களை ஏற்படுத்துவதை ஒரு சாதாரணமாக காரியமாக நினைத்து விடாதே. நீண்ட ஜெபத்திற்கு பின்பு ஒரு மனிதனை மூப்பராக நியமி. அப்படி செய்தால் மட்டுமே நீ வருங்கால துக்கத்திற்கு உன்னை விலக்கி காத்துக் கொள்வாய் என்கிறார். இவ்விதம் திருச்சபையின் வளர்ச்சியை பற்றியும் அதன் பணிகளை பற்றியும் திருச்சபையின் நோக்கத்தை பற்றியும் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் கூறியுள்ளார். இன்று நாம் ஜெபித்து மூப்பர்களை ஏற்படுத்துகிறோமா? மூப்பர்கள் திருச்சபையின் தூண்கள். ஆகவே மூப்பர்களை நியமிப்பதில் நாம் மிகவும் கருத்துடன் காணப்பட வேண்டும். இவ்வாறு ஜெபத்துடன் செயல்படும் போது வீண் பழிகளுக்கு அப்பாற்பட்ட மூப்பர்களை நியமித்து திருச்சபையை வளரச் செய்ய முடியும்.
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.